ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான வாழைக்காய் மிளகு சீரக கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மாதிரி அந்த டேஸ்ட் வதக்கையிலே அந்த வாசனை வரும். ஏன்னா நம்ம அதில் மிளகு, ஜீரகம், பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்க்குறோம்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு அந்த சிக்கன் டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த மாதிரிக்கு நம்ம அந்த வாழைக்காய் மிளகு சீரக கறி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம வாழைக்காய் மிளகு சீரக கறி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முத்த வாழைக்காய் நல்ல நெருக்காயாக ரெண்டு காய், இந்த ஒரே மாதிரி மீடியம் சைஸில் ரெண்டு காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வேக வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கணும். இப்போ அதுக்கு தண்ணி காய வைக்கலாம். இப்போ இதில் தண்ணி காயுது. காய் நல்லா முங்கி தள்ள தள்ளன்னு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கிட்டா போதும். இப்போ தண்ணி வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த காயை வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இதை எடுத்து போடலாம். காயை இதில் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த காயை மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். வாங்க, காய் இப்போ நமக்கு வெந்துருச்சான்னு பார்க்கணும். நல்லா வெந்துருச்சு, உடையுது. இதை அப்படியே எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கொதியில் நம்ம சால்ட்டு போட்டு கொதிக்க விட்டுட்டு வடிகட்டிக்கலாம். அதில் ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ஒரு கொதி வரட்டும், அப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இதை எடுத்துக்கலாம். போதும், இதை நம்ம வடிகட்டிக்கலாம். தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ இதை இதிலே போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ லேசான சூடு இருக்குது. இதில் நல்லா கிழங்க இப்படி அமுத்தி விட்டுக்கலாம். ஒன்று ரெண்டாக நசுக்கி நம்ம அதை வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது ஒன்று ரெண்டுமா நம்ம ஊற்றி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், போதும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம். இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, மூணு பூ பெரிய பூண்டு பல்லு மூணு, ஒன்று ரெண்டாக தட்டுனது அது போட்டுக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகாய், இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். செஞ்சு பாருங்க, இது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொத்து கருவேப்பிள்ளையில அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப மொறுமொறுன்னெல்லாம் வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். பெரிய கரண்டியாக வச்சுக்கலாம். ஒரு மாதிரி கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கண்ணாடி பதம் ஸ்டேஜ் இருந்தால் போதும். இப்போ வந்து அந்த வாழைக்காவை நம்ம போடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காயை போட்டுடலாம். இது ஒன்று ரெண்டுமா உதுத்து விட்டா போதும். செஞ்சு பாருங்க, விடவே மாட்டீங்க. இப்போ வதங்கிட்டு இருக்கு, போதும். இப்போ வந்து நம்ம அந்த அடிச்சு வச்ச மிளகு சீரக பவுட்ரு இதை அதில் தூவிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டாச்சு. இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அப்படியே நம்ம சிக்கன் சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்கும் அந்த டேஸ்ட் தெரியும். இந்த மிளகு ஜீரகம் இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்ற போது அந்த டேஸ்ட்ல தான் இருக்கும். நீங்க செஞ்சு பாருங்க. நம்ம அதை கிளறிக்கிட்டு இருக்கையிலே அந்த வாசனை தான் வரும். இப்போ இது போதும். இதுல தேங்காய் பூ வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பூ போடலாம். அடியிலெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பியா இருக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம தேங்காய் பூ போடலாம்.
ரெண்டு ஸ்பூன் போடலாம், போதுமானது. இப்போ வந்து அந்த வெங்காயம், மிளகு, சீரகம் எல்லாம் மொறு மொறுன்னு பூண்டு எல்லாமே இது பண்ணுறது அவ்வளோ ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ இது போதும், இறக்கிடலாம். வாங்க, இப்போ வாழைக்காய் மிளகு சீரக கறி அருமையாக சூப்பராக செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.